நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அஅலமு ஹைது யஜ்அலு ரிசாலத்தஹ். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உலக இறுதி நாள் வரைக்கும் நின்று நிலைத்து நீடித்து வழிகாட்டுகிற அற்புதமான சன்மார்க்கத்தின் சொந்தங்களாய் அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கிறான். இஸ்லாம் நிறைவான மார்க்கம். வருங்காலங்களில் மனித வாழ்விற்கு தேவையான எல்லா பாடங்களையும் அற்புதமான வகுப்புகளாய் பாடங்களாய் சொல்லித்தரக்கூடிய அற்புதமான மார்க்கம் சத்திய இஸ்லாம். இந்த மார்க்கத்தில் யார் நபிமார்கள், யார் சஹாபாக்கள், யார் இறைநேசர்கள் எல்லாம் அல்லாஹ் முடிவு செய்கிறான். நபிமார்களின் வருகை குறித்து பேசக்கூடிய திருக்குர்ஆனின் வசனங்கள் ஒன்றிரண்டு இப்படி சொல்லுகிறது. அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாஸ். அல்லாஹுதான் வானவர்களிலே இருந்தும் மனிதர்களிலே இருந்தும் தூதுவர்களை இறைவனே தேர்ந்தெடுக்கிறான் என்று வருகிறது. யார் தீர்க்கதரிசியாக வேண்டும், யார் நபியாக வேண்டும், ரசூலாக வேண்டும் என்பது எந்த இடத்தில் நுபுவத்தை அல்லது ரிசாலத் என்கிற தூதுவத்தை வைக்க வேண்டும் என்பது அல்லாஹுதான் நன்கறிந்தவன். அவனே சொல்லுகிறான், அல்லாஹு அலமு ஹைது யஜ்அலு ரிசாலத்தஹு. ரிசாலத் என்கிற அந்த நபித்துவத்தை எங்கு வைப்பது என்பதை அல்லாஹுவே நன்கறிந்தவன் என்று சொல்லுகிறது குர்ஆன். எனவே நபிமார்கள் சஹாபாக்கள் எல்லாம் நாம் எடுக்கிற முடிவல்ல, அல்லாஹ் எடுக்கிற முடிவு.
அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கிறானோ அவர்கள்தான் நபியாக முடியும், அவர்கள்தான் சஹாபியாக முடியும். இவைகளெல்லாம் பட்டங்கள் அல்ல நாம் படித்து பெறுவதற்கு. இது வெறும் சில புத்தகங்கள் அல்ல நாம் படித்து தீர்த்துவிட்டு பட்டம் பெற்றுக் கொள்ளுவதற்கு. தேர்ந்தெடுப்பவன் எல்லாம் வல்ல இறைவன். துரதிருஷ்டவசமாய் மனிதகுல வரலாற்றில் நீண்ட நெடுங்காலமாய் போலிகள் நிறைய வந்திருக்கிறார்கள். அந்த போலிகளின் ஊடுருவல் சமீப காலங்களில் மிக அதிகமாகவே இருக்கிறது. பொதுவாக மார்க்கத்தை விட்டு விடுவோம், மற்ற பொருட்களில் கூட நாம் பயன்படுத்துகிற நம் பொருட்களில், நம்முடைய நுகர்வுகளில், நம் அன்றாட தேவைகளில் எல்லாவற்றிலேயும் இன்றைக்கு போலிகளின் ஆதிக்கம் நிறைந்திருக்கிறது. தேவைகள் குறைவாக இருந்த போது, அதிகமா பயன்பாடுகள் குறைவாக இருந்த போது போலிகள் வரல. என்றைக்கு மனித குலத்தின் தேவைகள் அதிகமானதோ, ஆடம்பரம் அதிகமானதோ, நுகர்வு கலாச்சாரம் பெருகியதோ, அப்போதே நிறைய போலிகள் வர ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு போலியான காய்கறிகள், போலியான அரிசிகள், போலியாய் செயற்கையாய் உருவாக்கப்பட்ட பழங்கள், செயற்கை உரமூட்டப்பட்ட விதைகள், தானியங்கள், இப்படியே எடுத்துக்கொண்டே போகலாம். அத்தனையிலும் போலி. உணவுப் பொருட்களில், பயன்பாட்டு பொருட்களில், எல்லாவற்றிலும், ஊடகங்களில், இன்றைக்கு போட்டோ வீடியோ போன்ற காணொளிகளில் அத்தனையிலும் போலி. இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம் என்பது அது ஒரு போலித்தனம். இப்படி நிறைய போலிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். பொருட்களில் போலிகள் இருப்பது கூட அவ்வளவாக ஆபத்தல்ல. ஆனால் மார்க்கத்திலேயும் இன்றைக்கு போலிகள். கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள், தன்னை நபி என்று சொல்லக்கூடியவர்கள், நான் தான் இயேசு என்று சொல்லக்கூடியவர்கள், உலகம் அழிவதற்கு முன்னால் இந்த மண்ணிற்கு வருகிற மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தான் என்று சொல்லக்கூடியவர்கள், நான் தான் இறைநேசர் என்று சொல்லக்கூடியவர்கள், இப்படி எல்லாவற்றிலேயும் போலிகளின் ஆதிக்கம் நிறைந்திருக்கிறது. நபிமார்களில் போலிகள், இறைநேசர்களில் போலிகள், மஹ்தி என்கிற போர்வையில் போலிகள், சொல்லிக்கொண்டே போகலாம். போலிகளின் ஆதிக்கம் அதிகம். ஏமாறுகிற மக்கள் இருக்கிற வரை இது போன்ற போலிகளின் வாழ்வு சுபிட்சமாக இருக்கும், சந்தேகம் இல்லை. எப்படிப்பட்ட போலிகளெல்லாம் கடந்த காலங்களிலும் இன்றைக்கும் உருவாகி இருக்கிறார்கள் என்பதை சொல்லுவதுதான் இந்த சிந்தனையின், ஜும்மா சிந்தனையின் நோக்கம். எத்தனையோ பேர் போலியாக போலி கடவுள்கள் வந்தார்கள். போலி கடவுள்கள். திருக்குரான் சொல்லக்கூடிய ஃபிரௌன் நான் பெரிய கடவுள் என்று சொல்லிக் கொண்டு வந்தான். திருக்குரான் பேசுகிற மற்றொரு கொடிய இறைவனின் எதிரியான நம்ரூத் என்பவன் தன்னை கடவுள் என்று சொன்னான். என்னால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் என்றான். என்னால் கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும் என்றான். நம்ரூத் ஒரு போலி கடவுள், ஃபிரௌன் ஒரு போலி கடவுள். கற்காலத்திலே தொடங்கி நிகழ்காலம் வரைக்கும் போலி கடவுள்கள். நம்முடைய நாட்டினுடைய பாபாக்கள் வரைக்கும் சொல்லுகிறோம். நிறைய பேர் மனித கடவுள்கள், போலி கடவுள்களாய், கடவுளின் அவதாரங்களாய், கடவுளின் நேரடி பிரதிபலிப்புகளாய் தங்களை அறிவித்தவர்களெல்லாம் மண்ணோடு மண்ணாய் மக்கி போனார்கள், முகவரி இல்லாமல் போனார்கள், காணாமல் போனார்கள். இந்த கடவுள்களுக்கெல்லாம் இறைவன் எழுதி வைத்த ஒரே தீர்ப்பு என்ன தெரியுமா? மரணம். ஒரு கடவுள் இறக்கக்கூடாது, ஒரு கடவுளுக்கு மனைவி மக்கள் இருக்கக்கூடாது, ஒரு கடவுள் யாரிடத்திலேயும் எதற்கும் தேவையாக கூடாது. உலகமெல்லாம் அவன் பக்கம்தான் தேவையாக வேண்டும். ஆனால் போலியாய் தங்களை கடவுள்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்த எல்லாரும் மனைவி வைத்திருந்தார்கள், மக்கள் வைத்திருந்தார்கள், வசிப்பதற்கு மாளிகை வைத்திருந்தார்கள். ஏன் ஒரு கட்டத்திலே அவர்கள் மரணித்து மண்ணோடு மண்ணாகி போனார்கள். போலி கடவுள்களின் துகிலுரியப்பட்ட போலி கடவுள்களின் பிம்பங்கள் தகர்த்து எறியப்பட்டது மரணத்தின் வழியாய். போலி கடவுள்கள் போலவே போலி நபிமார்கள் நிறைய பேர் வந்தார்கள். சொல்ல போனால் இது ஒரு நல்ல வியாபாரம். நான் அதிகாரி, நான் அமைச்சர், நான் பிரதமர், நான் முதல்வர், நான் ஜனாதிபதி என்றெல்லாம் சொல்லுவதை விட நான் நபி என்று சொல்லிவிட்டால், நான் ரசூல் என்று சொல்லிவிட்டால், நான் தான் உலகத்தை ரட்சிக்க வந்த தீர்க்கதரிசி என்று சொல்லிவிட்டால், வானத்திலே இருந்து இறைவனோடு எனக்கு தொடர்புண்டு, எனக்கு வகியும் வருகிறது என்று சொன்னால் அது ஒரு பிரம்மாண்டமான பதவி. அதற்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலேயே நானும் நபி என்று சொன்னவர்களிலே தொடங்கி இன்றைக்கு வரையும் நிறைய போலி நபிமார்கள் வந்தார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம் ரெண்டிலேயும் வந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? சுமார் முப்பது பேர் போலி நபிமார்கள் வருகிற வரைக்கும் கியாமத்து வராது, உலகம் அழியாது, வந்து கொண்டே இருப்பார்களாம். லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுபஅஸ தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன கரீபும் மின ஸலாசீன். சுமார் முப்பது சமீபமாக முப்பதுக்கு நெருக்கமான பேர் பொய்யர்கள் தங்களை நபிமார்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகிற வரை கியாமத்து வராது. குல்லுஹும் யஸ்அமு அன்னஹு ரசூலுல்லாஹ், அத்தனை பேரும் தங்களை அல்லாஹுவின் தூதர் என்று சொல்லிக் கொள்வார்கள். போலியான இந்த நபிமார்களின் படலம் எல்லா காலத்திலும் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் பொய்யனான வழிகேடனான ஒரு மிகப்பெரிய தஜ்ஜாலாக வரலாறு உருவகப்படுத்துகிற முசைலமா என்பவன் இருந்தான். யமாமா பகுதியை சார்ந்தவன் அவன் இருந்தான்.
மார்க்கத்தில் சட்டங்களை கடுமையாக்கினால் பின்தொடருபவர்கள் குறைந்து போவார்கள். எனவே கடுமையான சட்டங்களை தளர்த்தி நிறைய சலுகைகளை அறிவித்தான். மது கூடும் என்றான், விபச்சாரம் ஆகும் என்றான். இப்படியெல்லாம் சலுகைகளை சொன்ன போது எப்போதும் சலுகைகளை விரும்புகிற ஒரு கூட்டம், பெருங்கூட்டம் அங்கே போனது. ஆச்சரியமாக இருக்கிறது. நபிகளாரும் சஹாபாக்களும் வாழ்ந்த அந்த முதல் தலைமுறையிலேயே இவனை பின்பற்றி இத்தனை ஆயிரம் பேர், சுமார் எழுபதாயிரம் பேர் அவனை பின்பற்றியவர்கள் என்று எழுதுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். ஒரு யுத்த களத்தில் அவன் தன் ஆதரவாளர்களை திரட்டி கொண்டு வந்து நிற்கிற போது அவனுக்கு பின்னாலே நாற்பதாயிரம் பேர் அவனோடு கலந்து கொள்ளுவதை புனித போர் என்று கருதி அவனுக்கு பின்னாலே அணிவகுத்ததாய் சொல்லுகிறது வரலாறு. முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்தில் ஒருவன் த நபி என்று தன்னை நிர்மாணித்துக் கொள்ளுவது அவ்வளவு லகுவான காரியம் அல்ல. ஆனால் என்ன செய்தான் தெரியுமா? இனவாதத்தை தூண்டினான். அவன் கையில் எடுத்தது ஒரு பேரினவாதம். நாட்டு மக்களை, தன் பகுதி சார்ந்த மக்களை, தன் கோத்திரம் சார்ந்த மக்களை கூட்டி வைத்துக் கொண்டவன் பேசியது என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்னாலே வாழுகிற அற்பமான குறைஷிகளிலே இருந்து ஒரு நபி வரக்கூடும் என்றால் பனு ஹனீஃபா கோத்திரத்தை சார்ந்த நம்மிலிருந்து ஒரு நபி வர முடியாதா என்று கேட்டு அதை குலச்சண்டையாய் கோத்திரத்தினுடைய பகமையாய் திரித்து காட்டி தன்னை நபி என்று அவன் அவர்களிடம் ஸ்தாபித்துக் கொண்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூட கடிதம் மூலம் பேச்சுவார்த்தைகள் நடத்தினான். கடைசியாய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய ஆட்சி காலத்தில் படை அனுப்பப்பட்டு இது போன்ற போலிகளுக்கான தண்டனை மரண தண்டனை. போர் நடந்து இஸ்லாத்தின் மிக உயர்ந்த மனிதரை அறியாமை காலத்தில் தெரியாமல் கொன்ற வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு பகரமாய் மனித குலத்தில் ஒரு மோசமானவனை நான் கொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து அவர்களின் கையால் அவன் இறந்து போன, செத்து போன வரலாறு இன்றைக்கும் இருக்கிறது. போலி நபிமார்களின் வாழ்க்கையின் சில நாட்கள் பளபளப்பாக இருந்தாலும் முடிவு நல்லதாக இல்லை. அப்படி நிறைய பேர் முசைலமாவிலே தொடங்கி ஏராளமான பேர். அஸ்வதுல் அனசி என்று ஒருவர் இருந்தான், அவனும் கொல்லப்பட்டான். மிக மோசமான முடிவு அவனுடையது. இதோ இங்கிருக்கிற பஞ்சாபிலே பிறந்த ஒருவன் மிர்சா குலாம் அஹ்மது காதியானி என்பவன் நபிகள் நாயகத்தோடு நபித்துவம் முடிவடையவில்லை, நானும் நபி, எனக்கும் வகி வருகிறது என்று சொன்னானே. இன்றைக்கும் கூட ஷகீல் இப்னு ஹனீஃப் என்று சொல்லக்கூடியவன் தன்னை நபி என்று அறிவித்துக் கொண்டு தான் ஒரு ஒரு போலி நபியாக உலா வருவதற்கு அவனுக்கும் சில பேரை சேர்த்து கொண்டு சுற்றுகிறானே. இப்படி நிறைய பேர். கேரளாவிலே கடவுள்கள் நிறைய பேர் வந்தார்கள். நீங்கள் ஏதாவது முஸ்லிம் அல்லாத மதங்களை சார்ந்தவர்கள் என்று எழுத வேண்டாம். அல்லாஹ் அல்லாமல் அல்லாஹுவை போலவே இன்னொரு கடவுள் என்று சொல்லி சில முஸ்லிம் பெயர் தாங்கிகள் பின்பற்றுகிற கடவுளர்கள் கேரளாவினுடைய பகுதிகளில் வழிகேடர்களாய் தோன்றினார்கள் என்று பார்க்கிறோம். எனவே போலி கடவுள்களும் போலி நபிமார்களும் இந்த மண்ணில் புதிதல்ல, தொடர்ந்து வருகிறார்கள். நம் கடமை என்ன தெரியுமா? போலிகளை தோலுரித்து அவர்களை அடையாளப்படுத்தி அவர்களை இனம் பிரித்து ஒதுக்கி தள்ள வேண்டும். அவர்கள் உலகத்தை விட்டே ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் போலி கடவுள்கள் போலி நபிமார்களின் வரிசையில் ஆன்மீக ரீதியாய் மக்களுக்கு மத்தியில் தங்களை மேம்படுத்தி கொள்ள புகழ் வெளிச்சத்திற்கு மயங்கி போன சில பேர் செய்கிற பல்வேறு ஏற்பாடுகளில் ஒன்று தன்னை இமாம் மஹ்தி என்று அறிவிப்பது. இமாம் மஹ்தி கியாமத்து நாளைக்கு முன்னால் இந்த மண்ணிலே தோன்றி உலக மக்களின் பெரும்பாலான பேரின் அங்கீகாரத்தை பெற்று இந்த உலகத்தினுடைய அசைக்க முடியாத தலைமையாய் பின்னாலே வருவார்கள் என்று நபிமொழிகளால் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை கிடைத்து விட்டதல்லவா? அது போதும், நான் தான் மஹ்தி என்று சொல்ல. நபியே இல்லை என்று நாயகம் சொன்னதற்கு பிறகும் நபி என்று சொன்னவர்கள் மஹ்தி வருவார்கள் என்று சொல்லுகிற போது அந்த ஒரு வார்த்தை போதுமே, நான் தான் மஹ்தி, நான் தான் மஹ்தி என்று கிளம்பியவர்கள் இந்த உம்மத்தில் நூற்றுக்கணக்கான பேர். அவ்வப்போது தன்னை மஹ்தி என்று சொல்லுவார்கள். மார்க்கத்தில் மஹ்தியை பற்றிய குறிப்புரைகள் தெளிவாக இருக்கிறது. அவர்களின் பெயர், பெற்றோரின் பெயர், அவர்கள் வெளிப்படும் இடம், வந்து அவர்கள் பேசுகிற பேச்சு, அவர்களை பின்பற்றுகிற கூட்டம், அவர்கள் எங்கே வெளிப்படுவார்கள், எப்போது வெளிப்படுவார்கள், எல்லா செய்திகளும் இருக்கிறது. அவ்வாறு இருக்க பூமியின் எங்காவது ஒரு ஓரப்பகுதியில் உட்கார்ந்து கொண்டு நானும் மஹ்திதான் அல்லது மஹ்தியாக வருவதற்கான அறிகுறிகள் தெரிகிறது, வாய்ப்புகள் தெரிகிறது என்று ஆன்மீக ரீதியாய் ஒரு போலி பிம்பத்தை முட்டாள்களாக இருக்கிற தன்னை பின்பற்றுகிற அந்த அறியாமை, அந்த அந்த அறிவில்லாத மக்களிடம் தன்னை மேம்படுத்தி கொள்ள பல பேர் எடுத்த முயற்சிகள் இந்த மண்ணில் இன்றைக்கு வரையும் தொடர்கிறது. மஹ்தி என்பது தெளிவான வரையறைகளோடு இந்த மார்க்கத்தில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய மார்க்க மேதை, இமாம்களின் காலத்தில் மூத்த பெருந்தகை, மூதறிஞர் சுஃபியானு சௌரி ரஹிமகுல்லா அவர்களிடம் போய் சொன்னார்கள், நிறைய பேர் மஹ்தி வருகிறார், மஹ்தி வருகிறார், நான் தான் மஹ்தி, மஹ்தி வந்து விட்டார் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்கப்பட்டது. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மஹ்தி வருகிற போது உலகம் ஒட்டு மொத்தமாய் ஈக்கள் மொய்ப்பது போல, எல்லா மக்களும் போய் மகுதிகளை மொய்த்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலை வந்தால்தான் அது மகுதி. அது வரைக்கும் மகுதி உன் வீட்டு வாச வழியா போனாலும் நீ கண்டுகொள்ள வேண்டியதில்லை என்று சொன்னார்கள் சுஃபியானு தௌரி ரஹிமகுல்லா. அட்ரஸே இல்லாத பயலுகள்லாம் தன்னை மகுதி என்று காட்டிக் கொள்ளுவதற்கு முயற்சிப்பது என்ன தெரியுமா? இந்த மார்க்கத்தில் ஈஸியாக போலித்தனம் செய்யலாம் என்கிற அடிப்படை வாதம் அவர்களிடத்திலே குடிகொண்டிருப்பது. புகழ் போதைக்கு, அந்த அந்த புகழுடைய பிளாஷுக்கு விரும்புகிற, அதற்கு மதிமயங்கி போய்விட்ட பல பேர் தான் இப்படி மகுதி என்று கிளம்புகிறார்கள். பல்வேறு விதமான சாக்கு போக்குகளை சொல்லி, இதுல என்னன்னா அவர்களை பின்பற்றுவதற்கு ஒரு ஐம்பது நூறு பேர் இருப்பான். அறிவை கழற்றி வைத்து விட்டு அவர்கள் இவர்களை மகுதி என்று கொண்டாட துவங்க வேண்டும். அதன் வழியாக தனது இம்மையை மாத்திரம் வளப்படுத்தி கொள்ள வேண்டும், மறுமையை நாசமாக்கி கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தான் இப்படியெல்லாம் நிறைய பேர் கிளம்புகிறார்கள். வருத்தமாக இருக்கிறது. ஆன்மீக பாதையில் வழிகாட்ட வேண்டிய மஷாயிகுகள், ஆன்மீக பாதையில் அகத்தை சுத்தப்படுத்தப்பட வேண்டிய ஷேகுமார்கள் என்பவர்கள் வலுக்கட்டாயமாய் தன்னை இறைநேசராக அவர்களாகவே அறிவிப்பதும், அவர்களாகவே தன்னை மகுதி என்று அறிவிப்பதும், அவர்களாகவே ஏதோ இறைவனின் அவதாரத்தை போல முன்னெடுப்பதும் மிக மோசமான இந்த நூற்றாண்டில் நாம் பார்த்து கொண்டிருக்கிற மார்க்க ரீதியான முஸ்லிம் சமுதாயம் சந்திக்கிற அவலங்களில் ஒன்று என்று சொல்லலாம். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், இறைநேசர்கள் யாரும் விசிட்டிங் கார்டு வைத்துக் கொண்டு சுத்த மாட்டார்கள். நான் பெரிய ஷேக், நான் பெரிய வலி, என்னிடம் வாருங்கள், என்னிடம் நீங்கள் முரீதாகி விடுங்கள், பையத்து செய்து விடுங்கள். பையத்து செய்தல் என்பது அகத்தை சுத்தப்படுத்த ஒரு ஆன்மீக தலைவரை தனதாக்கி கொள்ளுவது என்பதெல்லாம் இது விளம்பரங்களின் பாற்பட்டதல்ல. வாருங்கள் வாருங்கள் என்று கையை பிடித்து இழுக்காத குறையாக இழுத்து கொண்டு போய் பையத்து கொடுப்பதெல்லாம் எந்த வகையான சில்சிலாக்களினுடைய அகமியங்களை குறைக்கிற வேலை இது. சமீப காலங்களில் இந்த போங்கு அதிகரித்திருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. அன்பானவர்களை, போலி நபிமார்கள், போலியாய் தீர்க்கதரிசிகளுக்கு பின்னால் மகுதிகள், போலியாய் ஹைதராபாத்திலே ஒருவன் தன்னை இயேசு என்று அறிவித்தானே, இப்படியெல்லாம் நிறைய வரிசைப்படுத்தி சொல்லலாம். அந்த வரிசையில் போலியான அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்பது இன்றைக்கு கொஞ்சம் பரவலாக இருப்பதால் அதை பேச வேண்டும். போலி சுன்னத் ஜமாத்தா அப்படின்னா என்ன? ஒன்றுமில்லை, ஷியாக்களின் ஊடுருவல் நிறைந்துவிட்ட ஷியாக்களின் கொள்கைகளை தனதாக்கி கொண்ட சுன்னத்துவல் ஜமாத்தை தான் போலி சுன்னத்துவல் ஜமாத் என்கிறோம். மற்றபடி சுன்னத்துவல் ஜமாத்துக்குள்ளே அது முப்பது நாற்பது எழுபது என்று எத்தனை பிரிவுகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். சில மசாயில்களில் நான் உடன்படுகிற இடத்தில் நீங்கள் வேறுபடலாம், நீங்கள் வேறுபடுகிற உடன்படுகிற இடத்தில் நான் வேறுபடலாம் என்பது வேறு. ஷியாக்களின் கொள்கையை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதை சுன்னத்துவல் ஜமாத்தாக பிரஸ்தாபித்துக் கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் விளங்காத சில மடையர்கள் சஹாபாக்களை திட்ட துவங்கி இருக்கிறார்கள். அதில் ஒன்று ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நாம் பல கட்டங்களில் பேசியிருக்கிறோம். அஹ்லு சுன்னாவினுடைய கொள்கையின் முடிவு என்ன தெரியுமா? அண்ணலாருக்கு அடுத்தபடியாய் அந்தஸ்து மிக்க பெருமக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் இருவரை லட்சக்கணக்கான சஹாபாக்களில் அத்தனை பேரையும் விட இவர்கள் இருவரை மேம்படுத்துபவன் தான் சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்தவன். இது சுன்னத் ஜமாத் கொள்கைகளில் ஒன்று. இரண்டாவது அதிமுக்கியமான கொள்கை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி தந்து சஹீஹுல் புகாரி உள்ளிட்ட எல்லா நூல்களிலும் இடம்பெற்றிருக்கிற அந்த வார்த்தை சுன்னத்துல் ஜமாத்தின் கொள்கை. என்ன வார்த்தை? எல்லா சஹாபாக்களும் நீதவான்கள். சஹாபத்து குல்லுஹும் அதூல் அபர்ருஹா குலூபன் வ அமகுஹா இல்மன். சஹாபாக்கள் அத்தனை பேரும் உளப்பரிசுத்தம் உடையவர்கள். ஒரு சஹாபியை கூட அன்னலாரின் வஃபாத்திற்கு முதல் நாள் சந்தித்து முதல் நாள் முஸ்லிமான கடைசி சஹாபியாக இருந்தாலும் சஹாபிகள் அத்தனை பேரும் மாண்பிற்குரியவர்கள், மார்க்கத்தில் மிக சிகரம் தொட்டவர்கள், உயரத்திற்கு போனவர்கள். அந்த பெருமக்களை பற்றி தகாத வார்த்தையை எவன் பேசினாலும், யா எவர் பேசினாலும்னு கூட சொல்ல முடியாது, எவன் பேசினாலும் அவன் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவன் அல்ல. இன்றைக்கு ஷியாக்களின் பாணியில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவை திட்டுவதும், அல்லது சஹாபாக்களிலேயே ஷைഖைன் என்று சொல்லக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுமாவின் அந்தஸ்தை கொஞ்சம் தரம் தாழ்த்துவதும், அலி ரலியல்லாஹு அன்ஹுவின் மீது நாங்கள் அதிக பிரியம் கொண்டவர்கள் என்று காட்டுவதற்காக மற்றவர்களை தாக்கி அலி ரலியல்லாஹு அன்ஹுவை பிரியப்படுவதை சம்பந்தப்பட்டவர்கள் கவனிக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹுவை விரும்ப மாட்டார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹுவை விரும்ப மாட்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவை திட்டக்கூடிய அவர்களின் வரலாற்றின் சில அரசியலில் ஏற்பட்ட சில கருப்பு பக்கங்கள் எல்லாம் இருந்திருக்கும் அந்த காலத்தில். அந்த அரசியல் ரீதியாக ஏற்பட்ட சில மோதல்களை, பகமைகளை, கருத்து வேறுபாடுகளை கொண்டு வந்து மார்க்கத்தை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அவர்களை திட்டக்கூடிய பேர்வழிகள் அவர்கள் சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்தவர்கள் அல்ல. யார் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? அல்லாஹுவின் தூதரினுடைய நெருக்கத்திற்குரிய தோழர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. யுத்த களங்கள் வரைக்கும் பெருமானாரோடு பங்கேற்ற ஒரு பெருமகனாரை உனக்கு திட்டுவதற்கான உரிமை கொடுத்தது யார்? ஏறத்தாழ ஆப்பிரிக்காவினுடைய கடைக்கோடி வரைக்கும் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஜிஹாது மைதானத்தில் வந்து எழாவு கலிமத்தில்லா என்கிற மார்க்கத்தினுடைய உயர்வுக்கு வாழேந்திய பெருமகன் அவர்கள். அல்லாஹுவின் தூதருக்கு ஏறத்தாழ ஒரு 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 பர்சனல் செக்ரட்டரி போல பக்கத்திலே இருந்து வகி வருகிற போது வகியை எழுதிய பெருமகன் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
அல்லாஹுவும் ரசூலும் மனதார புகழ்ந்து பாராட்டிவிட்ட ஒருவரை இன்றைக்கு ஷியாக்களினுடைய ஊடுருவலாய் தன்னை சுன்னத்துவல் ஜமாத்தில் சரியான சுன்னத் ஜமாத் என்று நினைத்து கொண்டு, உங்களுக்கு தெரியும் சில நேரம் அசலை விட டூப்ளிகேட் மிகச்சிரும். இந்த டூப்ளிகேட்டுகள் தங்களை அக்மார்க் முத்திரை குத்தி தாங்களை பியூர் சுன்னத்துல் ஜமாத்தாக நினைத்து கொள்வதுதான் இந்த நூற்றாண்டினுடைய உச்சகட்ட நகைச்சுவை. யார் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு? ஒரு செய்தி சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சிஹாசித்தாவில் எல்லாம் பதிவாகி இருக்கிற ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? பின்னால் ஒரு யுத்தம் வரும், பெருமானாருடைய காலத்திற்கு பின்னால் ஒரு யுத்தம் வரும். கான்ஸ்டான்டினோபிலோடு, கொஸ்தன்தீனியாவோடு அந்த யுத்தம் நடக்கும். இந்த கான்ஸ்டான்டினோபிலோடு நடக்கக்கூடிய யுத்தத்தில் பங்கேற்றுக்கிற முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் முழுமையாக முழுமையாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகிறான், அவர்களுக்கு சுவனம் கிடைக்கும் என்று சொல்லி இருந்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழுகிற வழி வழியாய் அடுத்தடுத்து வருகிற தலைமுறையினர் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டே இருந்தார்கள். எப்போது கான்ஸ்டான்டினோபிலோடு யுத்தம் நடக்கும், அதுல போய் எப்பாடுபட்டாவது நிற்க வேண்டும். காரணம், மன்னிப்பு கன்ஃபார்ம் ஆகிவிட்டது, சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். போர் வந்தது, கான்ஸ்டான்டினோபிலுடைய யுத்தம். எந்த அளவிற்கென்றால் நூறு வயதை தொட்ட தொடப்போகிற சஹாபிகள் எல்லாம் அவர்கள் நடுங்கியவர்களாய் கூன் விழுந்தவர்களாய் இருந்தாலும் வந்து அந்த யுத்தத்திலே கலந்தார்கள். காரணம், மன்னிப்பு கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். எந்த அளவிற்கென்றால் தள்ளாடுகிற வயதிலே இருந்த அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களெல்லாம் அந்த கான்ஸ்டான்டினோபிலுடைய யுத்தத்திலே வந்து பங்கெடுத்துக் கொண்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுவதாய் அல்லாஹுவின் தூதர் சொல்லி இருக்கிற வார்த்தை. நான் எதற்கு சொல்ல வருகிறேன் தெரியுமா? அவ்வளவு வயதானவர்களெல்லாம் ஆர்வத்தோடு வந்து அல்லாஹுவின் தூதரின் வாக்குறுதிக்காக அதை பெறுவதற்காக வந்து வரிசையாக நின்றார்கள் அல்லவா? அந்த கான்ஸ்டான்டினோபிலுடைய யுத்தத்தினுடைய தளபதி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் தலைமை ஏற்று போர் செய்தார்கள். நாம் யாரையாவது திட்டுவதாக இருந்தால் யாரை திட்டுகிறோம், யாரை விமர்சிக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். இருந்திருக்கலாம், வரலாற்றில் நாம் மறுப்பதற்கில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு இடையிலே உள்ள கருத்து வேறுபாடு ஏராளம். அதே அலி ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்தி வந்த போது மனைவியெல்லாம் ஆறுதல் படுத்தியும் தேற்ற முடியாத அளவுக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கதறி அழுத நிகழ்வுகள் வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. எதிர்நாட்டு அரசன் அலிக்கு எதிராக, அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எதிராக முஆவியாவை தூண்டிய போது, உன்னோடு அலி ரலியல்லாஹு அன்ஹுவோடு சேர்ந்து அவர்களின் படைகளில் ஒருவனாய் நான் யுத்தத்திற்கு வருவேன் என்று பதில் சொல்லுகிற இடத்தில் முஆவியா இந்த உம்மத்தில் எவ்வளவு பெரிய மூதறிஞர், மரியாதைக்குரியவர் என்பதை புரிய வேண்டும். புரிய தவறுகிற சில பேர் கேவலம் தங்களை சுன்னத்துல் ஜமாத்தினர்கள் என்று சொல்லிக் கொள்ளுவது.
அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய வஃபாத்திற்கு பிந்தைய மிக குழப்பமான காலகட்டத்தில் இந்த உம்மத்தினுடைய நாற்பது ஆண்டு கால தலைமை பொறுப்பை தன்னகத்தை வைத்திருந்த ஒரு பெருமகன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. இருபது ஆண்டு காலம் ஷாம் தேசத்தினுடைய கவர்னராய் பொறுப்பேற்ற அவர்களினுடைய நபிகளாரோடும் அதற்கு பிந்தைய வாழ்விலையும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்விலும் ஏராளமான செய்திகள் இந்த உம்மத்திற்கு பாடமாக இருக்கிறது. அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மிகவும் பிரியத்திற்குரிய உம்ம ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மனைவி, நமக்கெல்லாம் தாய். எப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவிமார்கள் தாயாகி விடுகிறார்களோ அந்த மனைவியின் உடன் பிறந்த சகோதரர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. அதனால் தான் ஹாலுல் முஃமினின், உலக முஸ்லிம்களுக்கு மாமா என்கிற அடைமொழி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உண்டு. அன்பானவர்களை, இறக்கும் தருவாயிலும் ஆஷிகுர் ரசூல் என்கிற பெருமானாரினுடைய பேரின்ப காதலர்களில் ஒருவர் என்பதை நிரூபித்தவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. கஃன் செய்கிற போது, கபருக்கு செல்லுகிற போது அண்ணலாரின் ஆடையை தன் மேனியில் ஒட்டும் வண்ணம் அந்த ஆடையிலே கஃன் செய்யப்பட்டு அண்ணலாரினுடைய வெட்டப்பட்ட முடிகளும் ரோமங்களையும் மூக்கு, காது, கண் போன்ற அத்தனை குழிகளில் துவாரங்களில் பெருமானாருடைய பரக்காத்துகளை எல்லாம் வைத்து கொண்டு கபரடக்கத்திற்கு பயணமான ஒரு சஹாபியை சர்வ சாதாரணமான வார்த்தைகளில் பேசுகிற எவனும் சுன்னத்துவல் ஜமாத் அல்ல. நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உச்சகட்ட மரியாதை தர வேண்டிய அகலபைத்துகள் கூட இதை விரும்ப மாட்டார்கள். அல்லாஹுடைய ரசூலுடைய பாசத்திற்குரிய அகலபைத்துகளும் ஏன் அலிரதி அல்லாஹு அன்ஹு கூட இந்த துரோகிகளை மன்னிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நாம் சொல்ல வருவது, போலிகளை அடையாளம் காண வேண்டும். போலி சுன்னத் ஜமாத், போலி மகுதிகள், போலி நபிமார்கள், போலி இறைநேசர்கள், போலியாய் ஆன்மீக தலக்களே தலங்களிலே வேடம் போட்டு அதனுடைய லாபத்தை எடுப்பதற்கு முனைகிற சில போலிகள். வருத்தம் என்னவென்றால், போலிகளை புரிந்து கொள்ளவும் பிரித்தறியவும் நாம் கொஞ்சம் பின்னடைவில் இருக்கிறோம். எத்தனை போலிகள்! போன வாரத்தினுடைய செய்தி, பதினைந்து வருடம் ஒருவன் ஷேக் இமாம் அல் ஹாதி என்று சொல்லி ஈரானிலே ஒரு மிகப்பெரிய ஆலிமாக வலம் வந்திருக்கிறான். அவன் ஒரு யூதன், அவனுக்கு பெயர் சைமன். எவ்வளவு தூரம் போயிருக்கிறான், வழிபாடுகளில் தலைமை ஏற்கிறான், இஜ்திமாக்களில் தலைமை ஏற்கிறான், மெம்பர் படிகளில் ஹுத்துபா ஓதுகிறான். ஒட்டுமொத்த அங்கிருக்கிற ஈரான்ல தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு அவன் எல்லா துஆக்களும் செய்கிறான். அவனுக்கு பின்னாலே ஒரு பெரும் கூட்டம் ஷேக் அல் இமாமுல் ஹாதி என்று அவனை கொண்டாடுகிறார்கள்.
பதினஞ்சு வருஷத்திற்கு பின்னாலே அவன் ஒரு உளவாளி என்பதும் கூட இருக்கிற மக்களை காட்டி கொடுக்கிறான் என்பதும் இப்போது வெளியாக இருக்கிறது என்றால் போலிகளை நாம் அடையாளம் காண தவறி இருக்கிறோம் என்று பொருள். இதுல ரொம்ப எச்சரிக்கை தேவை. குறிப்பாக நீங்கள் வாங்கும் பொருள்களில் போலி இருக்கிறதா பார்க்கிறீர்கள், நீங்கள் வாங்கும் மிஷின்களில் போலி இருக்கிறதா என்று பார்க்கிறீர்கள், அத்தனை டாக்குமெண்ட்டுகளிலும் போலி டாக்குமெண்ட் எது உண்மை எது என்று பார்க்கிறீர்கள். ஆன்மீக ரீதியாய் மார்க்கத்தினுடைய பெயரால் இருக்கக்கூடிய போலிகளை இனம் பிரித்து அடையாளப்படுத்தி அறிய வேண்டியதும் அவைகளிட அவர்களிடமிருந்து தள்ளி இருப்பது மட்டுமல்ல, அவர்களை அப்புறப்படுத்த வேண்டியதும் நம்முடைய பொறுப்பாகும். எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே துவா செய்வோம். போலிகளிலே இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உண்மையாக ஆன் உண்மையான ஆன்மீகத்தை அல்லாஹ் நமக்கு அடையாளப்படுத்துவானாக. நல்லோர்கள், நபிமார்கள், இறை நேசர்கள், உண்மையாக வாழ்ந்து சென்றவர்கள், இறைவனுக்காகவே வாழ்ந்தவர்கள், இறைவனுக்காகவே இம்மையை துறந்து மறுமையை தங்களுடைய லட்சியமாய் கொண்டவர்கள், இது போன்ற நல்லோர்களின் வழியில் நாளும் செல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.